Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, வெயில் காலத்தில் நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பயிர் செஞ்சுருக்காங்க. குறைஞ்ச அளவு தண்ணி இருக்கிறது சுச்சுவேஷனில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விவசாயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பத்தின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து வளர்ச்சியே இல்லை. அப்படி இல்லைனாக்கெல்லாம் அந்த செடி வச்சது மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளும் சில ரெக்கமெண்டேஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சில ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் ரிசல்ட் வந்திருக்கு. சில ஃபார்மர் வந்து ரொம்ப அதிகமான டெம்பரேச்சர்னால வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராப்பை வந்து சரியாக எடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் நம்மளும் வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கல, ஸ்டான்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா green miracle அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் காலத்தில் செடிக்கு வந்து கொடுக்குற போது அது வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு மைக்ரோ கிளைமேட் வந்து உருவாக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அதிகப்படியான டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா எவாப்ரேட் ஆகிறது, செடியிலேருந்து அந்த ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா எவாப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறதுக்கும், அந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறத வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா organic product தான். பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட் டெரிவேட்டிவ், பிளான்ட் டெரிவேட்டிவ்ஸ்லேருந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ ஸ்டான்ஸ் கம்பெனிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது நல்ல ஒரு பெட்டர் குவாலிட்டியான ப்ராடக்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து பயன்படுத்தலாம், வேர் வழியாக கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேலே மற்ற ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற போது அது கூட சேர்த்தியும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்குற போது நல்ல ஒரு பெட்டரான ஈல்டும் கொடுக்கும். ஸோ அந்த பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து ரிலீஸ் பண்ணி அடுத்த கண்டிஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் இருக்குது. ஸோ வைரஸ் வரவிடாமலேயும் ஒரு கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கும் செடியை. ஏன்னா புது லீஃப் வந்து பார்த்திங்கன்னா நியூ லீஃப் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக வேலை செய்யக்கூடிய ப்ராடக்ட் தான். இதை யூஸ் பண்ணுங்கள். எல்லா பயிர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சின்ன செடியில் இருக்கிற போதே வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். பப்பாயாவுக்கு, வாழைக்கு, இதை எல்லாமே vegetables க்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா பயிர்களுக்குமே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பெரிய செடியாக இருந்தாக்கள நீங்கள் கீழே ட்ரன்ச்சிங்கில் கொடுத்துருங்க. ஸோ சின்ன செடியாக இருந்தாக்கள ஒரு ஸ்ப்ரேயிங் கூட ஒரு 2 டோஸ் கொடுக்கலாம். ப்ளஸ் கீழே அடிஷ்னலாக ஃபெர்டிகேஷனில் ட்ரிப் வழியாகவும் நீங்கள் கொடுத்துட்டிங்கனாக்கல உங்களுக்கு வந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும், செடியினுடைய வளர்ச்சி நல்ல சேஞ்சஸ் தெரியும். யூஸ் பண்ணி பாருங்கள்.